சாராயத்தால் அழியும் சந்ததிகள். கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது மது விலக்குங்கிறது தமிழகத்தோட கொள்கையா இருந்துச்சு. அப்புறமா கருணாநிதி அவர்கள் முதல் முறையா வந்தப்போதான் மது விலக்கை நீக்கினார். மதுவோட ஆபத்தை பலர் எடுத்து கூறியும் அவர் அதை காதுல கேட்கவே இல்லை. அதோட விளைவு தான் தமிழகத்திலேயே இளம் வயது பெண்கள் விதவைகளா மாறுவது அதிகரிச்சிருக்கு. இதை பத்தி கனிமொழி அவர்களே மேடைக்கு மேடை பேசியிருக்காங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆனா மதுவிலக்க சொல்லி மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வருவதில் கருணாநிதி, ஸ்டாலின், கனிமொழின்னு திமுக குடும்பமே மும்முரமா இருந்துச்சு. ஆனா சொந்த குடும்பத்துல இருக்கிற கனிமொழியும் டிஆர் பாலுவுமே சரக்கு கம்பெனி வச்சிருக்கும் போது அவங்க மது விலக்கு கொண்டு வருவாங்களா? இன்னைக்கு தமிழகத்துல 38 லட்சம் கைம்பெண்கள், அதாவது விதவை பெண்கள் இருக்கிறாங்க. அதுல 38% பேரோட கணவர்கள் குடிச்சே இறந்து போயிருக்காங்கன்னும், 2% பேரோட கணவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களால இறந்து போயிருக்காங்க அப்படின்னும் தமிழ்நாடு ஆதரவற்ற பெண்கள் நலச்சங்கம் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு பாருங்க. பல குடும்பங்களை அழிச்சு பல கோடிகள்ல புரளும் திமுக ஆட்களுக்கு மக்கள் தான் முடிவு கட்டணும்.